Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர். கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக.
எந்த ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை எதிர்பார்த்தாங்களோ இல்லையோ, கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக எதிர்பார்த்தது உண்மைன்னே சொல்லுவேன். பொண்ணை இழந்தேன், பொருளை இழந்துட்டு என் உயிர் மட்டும்தான் மிச்சம் இருந்துச்சு, இந்த உயிரை கூட விட்டுறலாமா அப்படின்னு நினைச்ச நாட்கள் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம், எல்லாமுமே பிரச்சனையா வந்தா நான் எப்படி சமாளிக்க முடியும்னு சொல்லுவாங்க பல பேர். ஸோ அதில் ஒரு முக்கியமான வழி அனுபவிச்சது கடகராசிக்காரர்கள். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். குறிப்பா விலகியவர்கள் அத்தனை பேரும் உங்களை விரும்பி வந்து சேரக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். கடகராசியில பிறந்த நீங்க இந்த வருஷத்துல மண் வாங்குவீங்க, மனம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. புதிய தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்ணை மூடிட்டு நீங்க தொழில் பண்ணலாம். ரொம்ப நாளா ஒரு பைக் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த பிராப்தங்கள் அத்தனையும் அமையும். அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு எதிர்பார்த்திராத மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் இருக்கும். கடகராசிக்காரர்கள் எந்த விதத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா,
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று அஸ்ட்ராலஜர் ArunKumar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன வகையில வழிகாட்ட போகுது அப்படிங்கறத அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடகராசிக்காரர்களுடைய ராசி பலனை நம்ம பார்த்துடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அவர்களுக்கு என்ன மாதிரியான வாழ்க்கையை வழங்க போகுது?
ஸோ ஒட்டுமொத்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும், ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை எதிர்பார்த்தாங்களோ இல்லையோ, கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக எதிர்பார்த்தது உண்மைன்னே சொல்லுவேன். ஏன்னா கடந்த மூணு வருஷம் கடகராசிக்காரர்கள் பட்ட வலியும் கஷ்டமும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. சொல்ல முடியாத வலிகளையும் சொல்ல முடியாத ரணத்தையும் சொல்ல முடியாத சித்திரவதைகளையும் மனசுல சுமந்து வாழ்ந்தவங்க அவங்க தான். யாருக்குமே தெரியாம உதட்டளவுல வெளியில சிரிச்சு வாழ்ந்தாலும் உள்ளுக்குள்ள படுத்து அழுத நாட்கள் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லலாம். குறிப்பா அஷ்டமத்து சனி அப்படின்ற ஒரு சனி ஆரம்பிச்சதுல இருந்து ஏழரை நாட்டு சனியில ஒரு மனிதன் எவ்வளவு வலிகளையும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் அனுபவிப்பானோ அந்த எல்லா சித்திரவதைகளையும் அனுபவிச்ச ராசி கடகராசி. குறிப்பா இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. பொண்ணை இழந்தேன், பொருளை இழந்துட்டு என் உயிர் மட்டும்தான் மிச்சம் இருந்துச்சு, இந்த உயிரை கூட விட்டுறலாமா அப்படின்னு நினைச்ச நாட்கள் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம், எல்லாமுமே பிரச்சனையா வந்தா நான் எப்படி சமாளிக்க முடியும்னு சொல்லுவாங்க பல பேர். ஸோ அதில் ஒரு முக்கியமான வழி அனுபவிச்சது கடகராசிக்காரர்கள். எட்டுல சனி எப்பெல்லாம் வருதோ, அஷ்டமத்து சனி எப்பெல்லாம் இருக்கோ, இல்லற வாழ்க்கையில கடும் சிக்கல்களை தரும். நீங்க இந்த கடந்த ஒரு மூணு வருஷத்துல எடுத்து பார்த்தா கடகராசியில இருந்த அதிக பேருக்கு திருமண வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். ஒன்று திருமண தடை வரும், அது கடகராசிக்கும் சரி கடக லக்னத்துக்கும் சரி. ஒன்று கல்யாண தடையை ஏற்படுத்தும். அப்படி இல்லைன்னா மணமாயி திருமணம் வாழாத போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கணவன் மனைக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனை. அப்படி இல்லைன்னா இளம் வயதுல திருமண வாழ்க்கையை முறித்து கொண்டு வெளியே வந்தவங்க அதிகம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மறுமணத்துக்காக பலரும் காத்திருப்பவர்கள் கடகராசியில் அதிகம் இந்த மூணு வருஷத்துல. அதுக்கு காரணம் அஷ்டமத்து சனி. அப்ப இந்த அஷ்டம சனியில பட்ட வழிகள் அத்தனையுமே மாறக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமா கடகராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் இருக்குன்னு சொல்லலாம். ஒட்டுமொத்த பன்னெண்டு ராசிகள்ல மிக முக்கியமான பலன்களை பார்க்கக்கூடிய ராசியில கடகராசியும் ஒன்று. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்து வந்த அந்த சனியால ஏற்பட்ட எல்லா வழிகளும் மாறும். இந்த மூணு வருஷம் நம்ம வாழ்க்கை இப்படிதான், நம்ம லைஃப்ல நம்ம ஜெயிக்க முடியாது, நம்மள கதையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சவங்கெல்லாம் மறுபடியும் வீறு கொண்டு நீங்க எழுந்து வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய காலம். குறிப்பா இல்லற வாழ்க்கையில் இருந்து வந்த எல்லா சிக்கல்களும் கடகராசிக்கு தீரும். பிரிஞ்சு வாழ்ந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவார்கள். திருமண பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்த பிள்ளைகள் அத்தனை பேத்துக்கும் கல்யாணம் நடக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சு அடுத்த மறுமணத்துக்கு எதிர்பார்த்தவர்களுக்கும் நிச்சயமாக கணவன் மனைவி வாழ்க்கையில சந்தோஷமா போய் வாழக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் கடகராசிக்கு தீரும். கடந்த காலத்தெல்லாம் பத்து ரூபா யார்கிட்ட கேட்கறதுன்னு நினைச்சு நான் வருத்தப்பட்டேன் சாமி, லட்சத்தை எண்ணி பார்க்காத செலவு பண்ண கை ஆயிரத்தை தொட்டு பார்த்து செலவு பண்ணுச்சேன்னு புலம்புன உங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல மிகுந்த லாபத்தை கடவுள் ஏற்படுத்துவார். குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் குதூகலமும் பிறக்கக்கூடிய ஒரு காலம். புதிய தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். குறிப்பா விலகியவர்கள் அத்தனை பேரும் உங்களை விரும்பி வந்து சேரக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். கடகராசியில பிறந்த நீங்க இந்த வருஷத்துல மண் வாங்குவீங்க, மனம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. புதிய தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்ணை மூடிட்டு நீங்க தொழில் பண்ணலாம். ரொம்ப நாளா ஒரு பைக் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த பிராப்தங்கள் அத்தனையும் அமையும். குறிப்பா மழலை செல்வத்தை எதிர்பார்த்து காத்திருந்த கடகராசிக்காரர்களுக்கு புத்தர பாக்கியத்தை கடவுள் கொடுப்பாருங்க. அதே மாதிரி உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, பெரிய நோயில மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், பெரிய வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறேன், எத்தனை மருத்துவர்களை சந்திச்சு கூட எங்களுக்கு சரியாகல அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருளோடு உங்களுடைய நோய் எல்லாமும் பகலவனை கண்ட பனி போல மறையக்கூடிய சூழல் ஏற்படும். இதை தாண்டி முன்னாடி சொன்ன காதலர்களுக்குள்ள பிரச்சனை நிறைய இருந்துச்சு கடந்த மூணு வருஷமாவே. இது மூணு வருஷம் இல்ல, ஆறு வருஷமாவே இருந்தது. யாரை பார்த்தாலும் தள்ளி போகுது. கடகராசியில பிறந்த யாரை போய் பொண்ணு பார்த்தாலும் மாப்பிள்ளை பார்த்தாலும் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். ஆனா இந்த பிள்ளைங்களுக்கு அந்த திருமண பாக்கியம் என்பது தடையாவே இருந்துட்டு இருந்துச்சு. பட் இறைவனுடைய அருளோடு அந்த பிரச்சனைகள் எல்லாமே மாறும். அதற்கு அடுத்தது கடகராசிக்கு எட்டுல இருந்த சனி ஒன்பதாவது இடத்துக்கு போறார். ஒன்பதுல சனி வரும் பொழுது அந்த பூர்வ புண்ணியம் பாக்கிய ஸ்தானங்கள்லாம் கொஞ்சம் நல்ல விதமான அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். பத்து குடையவன் செவ்வா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பதாம் நம்பர் செவ்வாவோடது. கடகராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா ஒரு புதிய பட்டமும் பதவியும் பெயரும் புகழும் இந்த வருஷத்துல கிடைக்கும். குறிப்பா அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு எதிர்பார்த்திராத மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் இருக்கும். புதிய பொறுப்பும் புதிய பதவியும் இவர்களை அலங்கரிக்கக்கூடியதாக இருக்கும். வேலையில ப்ரமோஷன் வேணும்னு நினைச்சவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடியதா இருக்கும். வருஷ தொடக்கத்துல லாபஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால பணத்துல ஏதாவது முதலீடு பண்ணிட்டு லாபமே கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துல மிகுந்த லாபம் கிடைக்கும். பன்னெண்டுல குரு மே மாசத்துக்கு பிறகு வர்றதுனால இடமாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றங்கள் நல்ல பலன்களை தரக்கூடிய அடிப்படையில் இருக்கும். கடகராசிக்காரர்கள் எந்த விதத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரெண்டாவது இடத்துல கேது வரார் வாக்குஸ்தானத்துல. அப்ப வார்த்தைகள்ல தயவுகூர்ந்த நிதானம் தேவை.
இந்த பீரியட்ல உங்களை பேச வச்சு உங்களை எதிரியா மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நல்லதை பேசினாலும் அது ஒரு விஷ வார்த்தையா போய் அடுத்தவங்களுக்கு தப்பா போய் சேரும். அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம். எதுக்கு செலவு பண்றோம், எதுக்கு பண்ணக்கூடாது, எந்தெந்த விஷயங்கள் நமக்கு தேவை தேவையில்லைன்றது தயவு கூர்ந்து நீங்கள் முடிவு செய்யணும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கடகராசியில பிறந்திருந்தா படிப்புல கொஞ்சம் நிதானத்தோடும் எச்சரிக்கையோடும் கவனமும் கூடுதல் அக்கறையும் செலுத்தணும். வாக்குல கேது இருக்கிறதுனால. அதற்கு அடுத்தது எட்டாவது இடத்துல போய் ராகு வந்து உட்காரும் போது கோச்சார் அடிப்படையில் சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். அந்த நாகதோஷம் என்பது கோச்சார ரீதியா ஏற்படக்கூடிய சூழல்களை தரும். ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டுல கேதுவும் எட்டுல ராகுவும் வர்றது வந்து கோச்சார் அடிப்படையில சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. இது நாகதோஷத்துக்குரிய பாதிப்பு. அப்ப அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் விளங்கி போனாலும் நாகதோஷம் ஏற்படக்கூடிய சூழல் இந்த காலகட்டங்களில் இருக்கிறதுனால கொஞ்சம் இல்லற வாழ்க்கையில விட்டு கொடுத்தும் நீங்க போகணும். ஏற்கனவே அஷ்டம சனியால பல அனுபவத்தை நீங்க கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதை நீங்க உங்க வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணி எது சரி எது தப்பு, எந்த வார்த்தையை பேசணும், தயவு கூர்ந்து இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய கணவன் மனைவியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து நீங்கள் புரிதலோடு நடந்து கொண்டால் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு நான் சொல்லுவேன். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்களில் கையெழுத்து போடுறது, பேங்க் ரிலேட்டடான சில விஷயங்களில் முடிவுகள் எடுக்கிறதெல்லாம் கூட கொஞ்சம் கவனம். கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம். இதில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்தாலே போதும். கடகராசிக்கு ஒரு மிகச்சிறந்த பொற்காலத்துக்குரிய வருடமாக கண்டிப்பாக அமையும். மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்கள் காட்டில் ஒரு மிகப்பெரிய மழை தான். அந்த மழையினுடைய நீரை நீங்கள் சரியான விதத்தில் சேகரித்து அதை உங்களுக்கு பயனுள்ளதாக மாற்றிக்கிறது உங்ககிட்ட தான் இருக்கு. வாழ்
நிச்சயமாக. அடுத்த எப்பவும் நான் கேட்குற அடுத்த கேள்விதான் இந்த ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையான தொழில் சார்ந்தவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நல்லது நல்ல பலன்களை தரப்போது, எந்த வகையான தொழில்களை இவர்கள் ஆரம்பிக்கலாம், எந்த துறை சார்ந்து இவர்களுக்கு நன்மை தரக்கூடிய தொழில் துறையாக அமையும்?
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் சாணத்துக்குரிய கிரகமாக பார்க்கப்படக்கூடியது நாலாம் அதிபதியாக வரக்கூடியது சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னும் பொழுது கலைத்துறை சார்ந்து கலை பொருட்கள் சார்ந்து பண்ணலாம். அழகு சாதன பொருட்களோ, வாசனை திரவியம் சம்பந்தமானதோ, ஒரு பியூட்டி பார்லரோ, பியூட்டிஷியன்ஸோ அல்லது மேக்கப் ஆர்டிஸ்டோ, ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பீக்கில் இருக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். தென் நியூஸ் ரீடர்ஸோ மீடியா ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய மாற்றம் தரக்கூடிய வருஷமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கடுத்தது இந்த கடகராசிக்கு பார்க்கும்பொழுது அதிகார பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்தது. அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஜாக்பாட்டுக்கான வருஷம். காவல்துறை சம்பந்தமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருஷமாக இருக்கும். காவல்துறையில் மிக முக்கியமான மாற்றங்கள் செய்யக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கும். அதே மாதிரி இராணுவம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு மிகச்சிறந்த வருஷமாக இருக்கும். அரசு துறை சார்ந்திருப்பவர்களுக்கு, அரசாங்கத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக மகிழ்ச்சி தரக்கூடிய பல செய்திகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா செவ்வாவோட ஆதிக்கத்தில் வருது, உங்களுக்கு கடகத்துக்கு பத்தாம் அதிபதியும் அவர் தான். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு நல்ல வருடமாகவே அமையும்.
அடுத்து வந்து மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அவங்களுக்கு எப்படியான பலாபலன்களை தரப்போகுது?
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வாக்குஸ்தானத்துல கேது வர்றதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. ஏன்னா இப்போ அஷ்டமத்துல இருந்த சனி ஒரு பக்கம் நமக்கு விளங்குனா கூட எட்டுல திரும்பவும் ராகு வராரு, கல்வி ஸ்தானத்துல கேது வராரு. அப்ப கேது வரும்பொழுது கண்டிப்பா கொஞ்சம் நம்ம முன்னாடி இருந்த எஃபோர்ட்டை விட கொஞ்சம் அதிகமா போடணும். பட் இருந்தாலும் பயப்பட வேணாம், நீங்க ஈஸியா பாஸ் ஆயிடுவீங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி சூரியனோட வீடுன்னு சொல்லும் பட்சத்துல இருந்தாலும் கல்வியில் ஏற்படக்கூடிய சுணக்கங்களை தீர்ப்பதற்கு சூரிய பகவானுடைய வழிபாடுகளை அவர்கள் செய்தாலே போதும். அதிகாலையில துயில் களைஞ்சு சூரியனை பார்த்து கையெழுத்து மாணவர்கள் வணங்கினாலே கண்டிப்பா கல்வியில இருக்கக்கூடிய தடைகள் மாறுபடும். பட் உண்மையை சொல்லணும்னா கல்வியில கொஞ்சம் நிதானமும் கூடுதல் கவனமும் செலுத்தக்கூடிய ஒரு வருஷமாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இவர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எப்படி அமைய போகுது?
பெண்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துல நிறைய பெண்கள் புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய வருஷமா இருக்கும். கடக லக்னத்துக்கு நாலாம் அதிபதியாக சுக்கிரனுடைய மனையும் பதினொன்றாம் இடம் லாபத்துக்குரிய வீடாகவும் அதே சுக்கிரனுடைய வீடும் வர்றதுனால தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல பெண்கள் நிறைய பேர் இந்த வருஷத்துல தொழில்கள் செய்யலாம். இதுக்கு முன்னாடி தொழில் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்த கடகராசிக்காரர்கள்லாம் கண்டிப்பா இந்த வருஷத்துல நீங்களே நினைக்காதபடி தொழில் தொடங்கி அதுல வெற்றி பெறக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். அதே மாதிரி நிறைய பணம் லாபத்தை பார்க்கக்கூடிய வருஷமா பெண்கள் இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி தொழில் தொடங்கிட்டு அதுல சுணக்கமா இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஊடகத்துறையில் பணிபுரியும் பெண்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். உங்களுக்குரிய அங்கீகாரமும் உங்களுக்காக புதிய நிறைய நல்ல விஷயங்களையும் கடவுள் செய்வார் இந்த வருஷத்துல. அது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டாக தான் இருக்கும்.
கடகராசியை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த வருஷத்துல அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அதாவது செல்ல வேண்டிய கோவில், செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா என்ன?
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகச்சிறந்த வருஷமா அமையிறதுக்கு செய்ய வேண்டியது முக்கியமா ஒன்னே ஒன்று தான். பௌர்ணமி நாள்ல இவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயம் எந்த கோயிலா இருந்தாலும் சரிதான், அந்த சிவபெருமானுடைய திருக்கோவிலுக்கு பௌர்ணமி நாள்ல போயிட்டு இவங்க அந்த அங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு அவங்க கையால முடிஞ்ச வில்வ மாலையோ அல்லது நந்தியம்பெருமானுக்கு ஒரு அருகம்பில்லோ அல்லது அந்த அபிஷேகத்துல ஏதாவது ஒரு பொருள் அவங்களுக்கு சக்திக்கு என்ன முடியுமோ அதை இவங்க வாங்கி கொடுத்து அந்த இடத்துல மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாலே போதும். குறிப்பா பௌர்ணமி நாள் ஏன் சொல்றேன்னா, சந்திரனுக்குரிய கிரகம் வந்து கடகத்துக்குரியது. கடகம் என்பது சந்திரனை குறிக்கக்கூடியது. சந்திரனுடைய முழு ஆதிக்கம் உங்களுக்கு பௌர்ணமி அன்னைக்கு இருக்கும். ஸோ அந்த பௌர்ணமியினுடைய நில ஒளி உங்க மேல படும் போதும், குறிப்பா இன்னும் எளிமையா சொல்லணும்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க அந்த நிலாவோட பேசுங்க. உங்க மனசுல எதை நினைக்கிறீங்களோ அது நிச்சயமா நடக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு தாந்திரிக பரிகாரம் மாதிரியே பௌர்ணமி அன்று நீங்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று பஞ்ச தீபம் ஏற்றி வழிபடலாம். நம சிவாயன்னு சொல்ற மாதிரி ஐந்து அகல் விளக்குகளை ஏற்றி வச்சுட்டு அந்த இறைவனை மனமுருக பிரார்த்தனை பண்ணி ஏதாவது உங்களால முடிஞ்ச பொருளை இறைவனுக்கு நீங்க பிரசாதமாகவோ அல்லது ஏதாவது படைக்கிறதுக்கோ ஏதாவது கொடுத்துட்டு அதற்கு அடுத்தது அந்த இடத்துல கோவிலில் உட்காந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது அஞ்சு நிமிஷம் நீங்க அங்க இருக்கக்கூடிய சந்திரனோடு பேசுங்கள். உங்க மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் அந்த நிலாட்டை நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்தே தீரும்.
நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது இந்த கடக ராசிக்காரர்களுக்கு எத்தனை பெர்சன்டேஜ் வந்து நல்ல பலன்களை தரப்போறதா அமைய போகுது?
கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலே சொல்லலாம். இது இது இவங்களுக்கு பர்சன்டேஜே கொடுக்க முடியாத அளவுக்கான நல்ல விஷயமா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமையும். ஸோ ஒரு எளிமையாக சொல்லணும்னு சொன்னால், அவங்க பட்ட எல்லா வலிக்கும் கஷ்டத்துக்கும் பிரச்சனைகளுக்கும் மன உளைச்சல்களுக்கும் ஒரு மிகப்பெரிய தீர்வை தந்து ஒரு புதிய தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் தெளிவோடும் சென்று காரியத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வருஷமாக அமையும். ஸோ இந்த வருஷம் உங்கள் எல்லாத்துக்குமே உங்களுடைய எல்லா வழிகளும் தீரும். கடவுள் அருளோடு நீங்கள் எல்லாருமே மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர். கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக.